வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 3/9/2025 புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு, இதெல்லாம் பழசு மாடு இருக்குதே, புது மாடு பாருங்கள். உங்களுக்கு எது 2 மாடு சன மாடு இருக்குது, ஒரு மாடு கண்ணு மாடு, கொண்டு போய் தாராளமாக கறங்க. இது இந்த காரி சட்டை மாடு பார்த்தீங்கன்னா நான் மொதல் போட்டிருந்தது. செனை வந்து 3.5 மாதம் மாடு நல்லா நட்சத்திரம் மாதிரி எல்லாம் கேட்டாங்க, விலை கம்மியாக கேட்டாங்கன்னு கொடுக்கல. இது 39,000 போட்டிருந்தேன். முடிவு வந்து 37,000 தள்ளாமல் இருக்கிற 3.5 மாதம் செனை. ஒரு நேரத்துக்கார ஒரு 4 லிட்டரு கறக்குதுங்க. 2 நேரம் கறந்தால் 3-3 லிட்டரு கறக்கு. இன்னும் 4-5 மாதம் கறக்கலாம். ஒரே ஒரு காம்பளி மட்டும் ஒரு 10 அடி வந்துட்டு நின்றுக்கு. இந்த முன்னத்தாங்காம்பளி இந்த சைடில் மாடு 10 அடிக்கு எந்த தப்பும் இல்லை. மாடு உதைக்கும் போட்டு அதில் வீடியோவெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆயிடுச்சுங்க. கறந்த வீடியோவும் போட்டிருந்தேன். பார்க்குற முடிஞ்சால் கறந்த வீடியோ கூட உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ நான் எப்படி கறக்கிறேன், அந்த மூக்கில் துண்டை போட்டுட்டு காலை முட்டிட்டு கறந்துங்க, அது பாட்டு நின்றுக்குது. வேணுங்கிறவர்கள் கொண்டு வாங்க. செனைக்கு உறுதியான கேரண்டி. 3.5 மாதம் 4 மாதம்னு வச்சுக்கலாம். மாட்டுக்கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு நல்ல சைஸான மாடுங்க. நானும் விலை கொடுத்து வாங்கிட்டேன். நிறையா பேர் கேட்டாங்க, கொடுத்துருப்பேன். ரெண்டாவது மாடு பார்த்திங்கன்னா பல்லு ரெண்டா நீத்த கண்ணு காலங்கன்று, பால் ஒரு 2 2.5 அந்த மாதிரி வெறும் மாடு தீவனமே போடாமல் வச்சுக்கிட்டாங்க. மாடு தீவனம் 2 குடி குடிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 3 லிட்டரு உறுதியாக வரும். சூறாக அதில் மாற்றம் இல்லை. மாடு பதுவான மாடு. பதுவான மாடுங்கிறது வந்து அளவான மாடு. கண்ணு காலங்கன்று. ஏதாவது வீடு செலவுக்கு நீங்கள் நாட்டு மாடு பாலாட்டம் ஒரு 2 லிட்டர் கறந்துக்கலாம். பக்குவம் பண்ண பண்ண நல்லா தீனி மேதினி தான் வேணும். எத்தனி மேய்ச்சல் இருந்தாலும் மேதினி மாடு தீவனங்கிறது வெடியாலையும் பொழுதோடம் போட்டு கட்டினாத்தான் பால். இப்போ மாடே இலசி போச்சுக்கு முதல்ல இருக்க தீவனமே ஓடாம விட்டாங்க. மாடு தீவனமே கொண்டு போய் கறங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா கொடுக்குற விலை 26 ரூபா சொல்லி தர்றேன். கம்மியான ரேட்டு கண்ணு மாடு. இப்போ இந்த ஓணம் பண்டிகை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளே கொஞ்சம் சிக்கலை, எல்லாம் விலைக்கு அதிகம். உங்களுக்கு நான் கறவைக்காரருக்கு எப்போ நம்ம வீடியோக்காரருக்கு கொடுக்கணும்னு கொடுக்குறேன். இப்போ ஒரு 3 மாடு உங்களுக்கு போகிறேன்னா 3 எதுவும் அட்வான்ஸ் வாங்கலை, எதுவும் விற்கியா விற்காதான்னு அந்த சட்டை மாடெல்லாம் நேற்று போட்ட மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இளங்கண்ணில் 10 10 10 10 மனசார அடிச்ச மாடுங்க. இப்போ அந்த வியாபாரிகளை ஒரு நேரத்தை மடி கட்டி காம்பு வந்து ஒரு 2 சைடு காம்பில் ஒரு 10 அடி வந்து வந்து நின்றுக்குது. இப்போ ஒரு நேரம் கறந்தாலும் ஒரு 4 லிட்டராட்ட வருதுங்க. 4 3 7 லிட்டர் கறக்குது. நான் ஒரு ஒரு நேரம் தான் கறக்கிறேன். எப்படிங்கன்னா ஒரு ஒரு நேரத்தை கறவை ஆக்கி நீ பாலை வத்திர வச்சலாம்ட்டு. செனை வந்து பூர்த்தியாக பார்த்தீங்கன்னா 6 மாதம் அப்படி வச்சுக்கோங்க. 6 மாதம் செனைன்னு ஒரு மாதம் கறக்கணும். இப்போ அந்த கறக்கிற வெடியாக போட்டுருக்கிறேன். 4 காம்பளி பால் நல்லா வரும். இன்னொரு இதுக்கு சரியாயிரும்னு முழு நம்பிக்கை எனக்கு. நல்லா பால் வத்த விட்டு நல்லா டீ புல்லை ஏற்றி விட்டு சரியானா அடுத்த வாட்டி வந்து கண்டிப்பாக சரியாயிரும். மற்ற கோண நாயே எல்லாம் சூப்பராக இருக்குது. 2 சைடு காம்பளி மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு 10 அடி அங்கிட்டு 10 அடி மூளைக்காம்பு மூளைக்காம்பு அப்படி வருது. ஆனால் அது அடுத்த இது கண்டிப்பாக சரியான மடி நோய் கிடி நோய் எதுவுமே வராது.
வியாபாரிக மடி கட்டி கொண்டாடுறாங்க இல்லைங்க, அதில் வந்து சிக்கி போச்சு மடி. கனவை கறவை கனகறவை. உங்களுக்கு அது மடி கட்டி கொண்டாடுற 3 நேரத்து மடி போடையில் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு, தாங்க மாட்டாமல். உங்களுக்கு கறக்கிற விடியாமல் கடைசியில் இருக்கும்னு நினைக்கிறது. வேணுங்கிறவங்க இதையும் கொண்டு வாங்குது. மொதல் போட்டிருந்த விலைகள்லாம் வேறு. இப்போ தளவுக்கு பார்த்தீங்கன்னா 37 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 9080394522. Radhakrishnan Farms இல் நிற்கிதே, கொண்டு போய் தாராளமாக கறங்க. எந்த மாடு வேணுமோ 3 மாடு போடுறேன். 3/9/2025 அன்றைக்கி உங்களுக்கு எது வேணுமோ கொண்டு போய் கறங்க. இதெல்லாம் நல்லா லெக்கில் கறந்து போடு. கேரண்டியே எங்கே ஒரு 7 கிலோமீட்டர்லேருந்து மாடு இப்போ கறக்குறோங்களா? நான் கறந்து காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பால் வருது. அந்த காற்று சவுண்டு வந்து கம்மி நிற்கிறேன் பாருங்க. இந்த மூளைக்காம்பு அதெல்லாம் நல்லா வருங்க. அந்த காம்பெல்லாம் இப்போ கறக்காமல் நல்லா வரும். வருது வருது பார்த்தீங்களா? இதில் வருது. இந்த காம்பு தான் நான் சொல்கிறேன். அதில் கொஞ்சம் வரும், இது இதுலேயும் வரும். அப்போ இது கண்ணு போடையில் கண்டிப்பாக வந்து சரியாயிக்கும் ஒரு நம்பிக்கை. 4 காம்புலையுமே பாலெல்லாம் வருதுங்க. நம்ம பாலை வற்ற வச்சுட்டு நல்ல 4 காம்புக்கு 4 டீ பேத்தி ரெடி பண்ணால் கண்டிப்பாக 10 10 கறக்க கொண்டு சந்தோஷமாக கறங்க. நன்றி, வணக்கம்.